ஏன் கேட்கற அந்த கேள்வி என்ன குப்பை உள்ள போகறது எனக்கு முன்ன புள்ள இருந்தவங்க நீங்க ஜெயம் ரவி லுக்குல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஜெயம் ரவி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டிருக்கு இந்த தேவை இந்த படத்துல சும்மா மேகம் மூடுங்க ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் ஆனா புக் அந்த லுக் இருக்காருன்னு அது ஓகே அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு எங்க பொழுது பப்ளிச்சி கே போட்டு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இந்த படம் நாங்க எடுத்த டூ இயர்ஸ் ஆக்சுவலி

ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம் ஆனா அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு வனிதான்னு ஒரு படம் எடுத்தா என்னால நிறுத்த முடியாது வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா தப்பு அது ரஜினி அங்கிளா இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல ரஜினிங்கிற ஒரு படம்தான் நான் நடிக்க வந்தேன் அது தில் ராஜாவா மாறிடுச்சு பட் நல்லா இருக்கு படம் నేను రెడీ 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 ఆ రెడీ సర్ మిట్ వోల్డ్ మెడమ్ ఓకే నేను కూడా సర్ మీరు ఫోర్స్ లెఫ్ట్ ఓకే మోడల్ ఎట్ లైట్ వస్తే నేను టాక్ నా నా పేస్్ మారా పేస్్ నా సర్ సౌండ్ ఆఫీసర్ అనే స్పీక్ ఫ్రమ్ మై హార్ట్ అందరికీ వణకం இப்பதான் நீங்க நம்ம கேக்குதானே பேசுறது நல்லா கேக்குதா இப்போ இப்போ எல்லாரும் நம்ம இந்த தில்ராஜா பார்த்து படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சிருக்கோம் என்னோட சைட்ல இருந்த நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல முடியும்ன ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடியே வந்திருக்கேன் அவ்வளவுதான் அதாவது நம்ம எஜ்ஜு வரைக்கும் போராடியாச்சு இன்னும் இல்லை போராடுறதுக்கு அதனால் படம் நீங்கள் பார்த்துட்டிங்க உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டாக நம்மளை கொஞ்சம் நல்ல விமர்சனம் எழுதி கொஞ்சம் தூக்கி விடுங்கண்ணே சப்போர்ட் பண்ணுங்க படம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கண்ண என்னால் அது ஒரு ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும் சரி சாரி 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 ஆ நான் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வருமா அப்படின்னு நானும் இருக்கேன் என்கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்தில் நான் போட்டேன் எனக்கு அதாவது என்னோடய சு சூழலுக்கு இதுதான் பெஸ்ட்டு என்னால் கொடுக்க முடியுண்ணே நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா முயற்சி பண்ணி என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்ணுறேன் அதனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே

ரசிகர் ரஜினி ரசிகர் ஆமா டைரக்டர் ஏ வெங்கடேஷ் ஒரு ஐடியா அவர் என்ன சொன்னார் நான் பண்ணியிருக்கேனே அவர் பெரிய டைரக்டர் என்னை வச்சு இப்போ நம்ம கொஞ்சம் அடையாளம் இல்லாமல் இருக்கும்போது பெரிய டைரக்டர் யாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க அவர் வந்து சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வச்சு ஒரு சரி நீ நடி நான் டைரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு

நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேர் ரஜினி ரஜினி அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துக்கல அதனால மட்டுமே ஸோ சேஞ்ச் ஆச்சு அவ் இவரோட கேரக்டர் பேர் வந்து ரஜினி படத்துல படம் பேர் வந்து ரஜினி ஆக்சுவலி நான் என்னன்னா அவர் எல்லாத்துக்குமே அப்படி இல்லை

அவருக்கு தெரியாது அண்ட் ஜஸ்ட் ஒரு சி எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேர் வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா என்ன எடுப்பாங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல ஏ வெங்கடேஷ் சார் எப்படின்னா அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல் பெரிய லெவல் டைரக்டர் அவர் ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார் அவர் அந்த மாதிரி வந்து போகமாட்டாரு அதனால அவர் கேக்கல ரஜினி பேரா ரஜினி வேணா இருக்குன்னு சொல்லுவான் தில்ராஜும் ஒரு பெரிய ப்ரொடியூசராஜே விஜய் வச்சு அவ்வளவு பெரிய படமா முடி அவர் டயலாக வேற படத்துல வச்சிருக்கீங்க சாங் வேணுமா சாங் இருக்குது பைட் வேணுமா பைட் அவர் ஏதோ வருத்தப்படுவார்னு யோசிக்கலையா யோசிச்சாங்க அவர்கிட்ட பேசலாம்

அவர் வந்து ஆமா சரிங்க நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன் ஒண்ணுமே அடிக்கலாம் நான் நிக்கிறேன் இல்ல நான் நிக்கிறேன் ஹீரோயின் இல்ல அதுதான் சொல்றேன் சம்டைம் சினிமாங்கிறது வந்து இல்ல அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாறிடுச்சு கை மாறிடுச்சு அவ்வளவுதான் பயிட் காட்சியெல்லாம் ரொம்ப ஸ்க் அடுத்த அதான் நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இதெல்லாம் நம்மால என்ன பண்ண முடியுமோ எதை காமிக்க முடியுமோ அல்டிமேட்டா இதெல்லாம் பண்ணிட்டேன் நான் வேற ஒன்னு கேளுங்க நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் சரிங்களா உங்க வந்து ஒரு ஏஜ்லான ஒரு கதை சொல்றாங்க அப்பா ஒரு அம்மா இருக்காங்க குழந்தை பெரிய குழந்தை அப்படி सुनும்போது நீ என்ன சொல்லுவீங்க ஏன்னா நீ ஹீரோ மெட்டீரியல் பார்த்தோன்னே சீன்ல அததான் இருக்கீங்க அப்புறம் அப்புறம் எடுத்தா ஏன் வந்து இன்னாரு ஃபேமஸ் கிட்ட நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுே பெரிய விஷயம் அதனாலமே ஏ வெங்கடேஷ் சார் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு அது விட ரொம்ப பெரிய விஷயம் நம்ம அந்த நேரத்துல இதெல்லாம் ஒண்ணு நமக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுனே அது அவ்வளவுதான் வேற இது கொஞ்சம் நம்மள தூ தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணோம்னே அது இப்படிதான் பண்ணோம் அப்படிதான் பண்ணோம்னு இல்லை அதே மாதிரி கலிதா மட்டும் நாங்க வேற மாதிரி எதிர்பார்த்து அவங்க இங்க ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க நாங்க அவங்களே இன்னமும் ஹீரோயினா நினைச்சிருக்கோம் நீங்க எப்படி துணிச்சாலும் அம்மா வாக்குங்க ஏ வெங்கடேஷ் சார் சார் ஏ வெங்கடேஷ் சார் சி ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்க சொல்லி ஆகணும் ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்க வர வேண்டியது பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்க இல்லை பட் அவரோட சார்பில் தான் நான் இங்க வந்தேன் ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது நானும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன் அவ்வளவுதான் பட் சார் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது லிட்ரலி வி போத் நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து வி ஆர் லைக் சினிமா மேலே ஒரு பேஷன் இருக்குது சினி சினிமா பற்றி பேசிகிட்டே இருப்போம் இந்த படம் நீங்கள் பாருங்கன்னு வர நான் இந்த படம் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறோம் ஈவன் சத்யா வி ஆல் டாக் அபவுட் ஃபிலிம்ஸ் வி ஆர் வெரி பேஷனட் அபவுட் ஃபிலிம்ஸ் தட் இஸ் வை ஐ ஐம் ஹியர் டுடே டு ரிப்ரஸென்ட் ஹிம் பிகாஸ் ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் நான் வேறு விஜய் டிவி பிக் பாஸோட கோட்டன் ரேசர் ஈவெண்ட்டில் இருந்தேன் நான் அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது விஜய் சேதுபதி இஸ் டூயிங் சீசன் எயிட் அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம் ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன் பட் ஏ வெங்கடேஷ் வெங்கடேஷருக்காக தான் வந்தேன் ப்ளஸ் திஸ் கை ஏன் இந்த கைனால் எனக்கு ஐ டோன்ட் நோ ஹிம் ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன் ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வழி என்னங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியும் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான் படம் ரிலீஸ் ஆகணும் அவ்வளோதான் யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது படம் ரிலீஸ் ஆகணும் நல்ல படங்க எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்கிறேன் நான் ஒரு ஆர்டிஸ்டாக தான் பேசுறேங்க எனக்கு ஏ வெங்கடேஷர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டேரக்டரா இன்னைக்கு ட்ரெண்டில் ஒரு டேரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு அது அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது பட்

ஏன் <laughs> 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 சொல்லவே முடியாதுலங்க சினிமாங்கிறது அன்பிரெடிக்டபிள் வி नेवर நோ பெரிய எல்லாம் ஜெயிச்சிடுச்சா சொல்லுங்க சோ சினிமாங்கிறது திரைக்கதை திரைகதையேதான் திரைகதைங்கிறது வந்து இதுல ஸ்ட்ராங்கா இருக்கு சோ பார்க்கலாம்

இல்ல இல்ல அதெல்லாம் போடலாம் இல்ல இல்ல அதெல்லாம் போடலாம் நான் பேசுனா தப்பு கிடையாது நான் பேசுனா தப்பே ஆகாது அது உண்மையா பேர் இல்ல நான் ஏன் சொல்ல அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் சொல்லலாம் அதெல்லாம் சொல்லாம் பாருங்க பேருங்கிறது ப்ராப்பர் நவுன் கரெக்டா இல்ல நான் சொல்றேன் எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேங்க பேருங்கிறது ப்ராப்பர் நவுன் ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம் அந்த இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு வனிதான்னு ஒரு படம் எடுத்தா என்னால் நிறுத்த முடியாது வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா தப்பு அது ரஜினி அங்கல் இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன் அது தில் ராஜாவா மாறிடுச்சு பட் நல்லா இருக்கு படம்